Welcome to Tamil Pattalam. இன்னைக்கு நம்ம பார்க்க போறது T N P S C நம்மளுக்கு ஆங்கிலேய பிரெஞ்சு ஆதிக்க போட்டிகள் அப்படின்னு சொல்லிட்டு ஒரு டாபிக் இருக்கு. ஸோ அதுல வந்து நம்மளுக்கு ரெண்டு போர்கள் ரொம்ப முக்கியம், பிளாசி போரும் பக்சார் போரும். ஆங்கிலேயரினுடைய ஆதிக்கம் அப்படிங்கிறது நம்மளுக்கு நைன்டீன் ஃபார்ட்டி செவன் வரைக்கும் இருக்கிறதுக்கான ஒரு முக்கிய போரா பார்க்கப்படுறதுதான் பிளாசி போர், பக்சார் போர். ஐரோப்பியர்கள் ஐரோப்பிய நாடுகளில் இருந்து வந்திருக்காங்க, போர்ச்சுகீசியர்கள் வந்திருப்பாங்க. போர்ச்சுகீசியர்கள், டச்சுக்காரர்கள், ஆங்கிலேயர்கள், பிரெஞ்சுக்காரர்கள், டேனியர்கள்லாம் இருப்பாங்க. அவங்களுக்குள்ளேயே என்ன ஆகும் அப்படின்னா போர்கள் நடைபெறும். ஒரு ஒருத்தவங்களா என்ன ஆகுது, வெளியில போயிருவாங்க. கடைசியா யாரு இருக்கிறாங்க அப்படின்னா ஆங்கிலேயர்கள் இருக்காங்க, பிரெஞ்சுக்காரர்கள் இருக்காங்க. இப்ப இந்த பிரெஞ்சுக்காரர்கள் சில பேரை வந்து என்ன பண்ணுவாங்க, ஹெல்ப் பண்ணுவாங்க. அதே மாதிரி ஆங்கிலேயர்கள் சில பேருக்கு வந்து உதவி பண்ணும்போதுதான் என்ன ஆகும் அப்படின்னா இதுல யாரு ஜெயிக்கிறாங்க அவங்க தான் பெர்மனண்டா என்ன பண்ணணும், நாட்டுல இருக்கணும். ஸோ அது மூலமா மத்தவங்க நாட்டை விட்டு வெளியில போகணும் அப்படிங்கிற மாதிரியான ஒரு சுச்சுவேஷன் இந்த இடத்துல ஆகும். அதுல முக்கியமா பார்க்கப்படுறதுதான் என்னது, இந்த ரெண்டு போர்களான பிளாசி போர், பக்சார் போர். பிளாசி போர் எப்ப நடக்குது அப்படின்னா ஆயிரத்தி எழுநூத்தி ஐம்பத்தி ஏழு ஜூன் இருபத்தி மூணுல வந்து நம்மளுக்கு நடக்கும். ஏன்னா டேட் வந்து ரொம்ப முக்கியம். ஹிஸ்டரி அப்படின்னு பாத்துட்டீங்கன்னாவே அதுல இருக்கக்கூடிய பர்சனாலிட்டிஸ் நம்மளுக்கு ரொம்ப முக்கியம். பிளஸ் வந்து அந்த டேட் சீக்வன்ஸ் நம்மளுக்கு நல்ல ஞாபகம் இருக்கணும். ஒரு கதை வடிவத்துல நம்ம ஞாபகம் வச்சுக்கணும். அதுக்கப்புறம் என்ன பண்ணணும் அப்படின்னா அந்த இயர்ஸ் வந்து ஞாபகம் வச்சுட்டு வந்தாவே அது போதுமானதுதான். ஆயிரத்தி எழுநூத்தி ஐம்பத்தி ஏழு ஜூன் இருபத்தி மூணுல நடக்குது. இது என்ன ஆகும் அப்படின்னா முதல்ல வங்காள நவாப்பான அலிவர்தி கான் வந்து இறந்து போயிடுறாரு. வங்காள நவாப் அலிவர்தி கான் இறந்து போயிடுறாரு ஆயிரத்தி எழுநூத்தி ஐம்பத்தி ஆறுல. அப்ப அதுக்கப்புறம் யாரு வந்து அந்த ஆட்சி பொறுப்பை ஏற்கிறது அப்படின்னு பார்த்தா அவருடைய பேரனான சிராஜ் உத் தௌலா. சிராஜ் உத் தௌலா அலிவர்தி கான் இறந்ததுக்கு அப்புறம் அவருடைய பேரனான சிராஜ் உத் தௌலா வங்காளத்துல வந்து அரியணை ஏறாரு. சிராஜ் உத் தௌலா வந்து ரொம்ப ஒரு சின்ன பையன், பேரன் இல்லையா. அவருடைய பலவீனத்தையும் என்ன பண்றாங்க அப்படின்னா அவருடைய புகழற்ற நிலையும் ஆங்கிலேயர்கள் தங்களுக்கு சாதகமாக்கிக்கணும் அப்படின்னு சொல்லி நினைக்கும் போது அவரே இல்ல நான் சின்ன பையன் இல்ல, நான் யாருன்னு உங்களுக்கு ப்ரூஃப் பண்றேன் அப்படின்னு சொல்லிட்டு என்ன பண்றாரு அப்படின்னா வில்லியம்ல வில்லியம் கோட்டை அப்படின்னு சொல்லிட்டு கல்கத்தால இருக்கும் அந்த இடத்துல நூத்தி நாற்பத்தி ஆறு ஆங்கிலேயர்களை என்ன பண்றாரு அப்படின்னா சிறைபிடிச்சு அந்த ரூமுக்குள்ள பூட்டி வச்சிடறாரு. அது ஒரு காற்று புகாத ஒரு சின்ன அறையில அவர் என்ன பண்ணிடுறாரு அப்படின்னா நைட்டு ஃபுல்லா அவங்கள வந்து பூட்டி வச்சதுனால பூட்டி வச்சதுக்கு அப்புறம் காலையில ஓபன் பண்ணி பாக்குறாங்க. மறுநாள் காலையில அவங்க கதவை திறக்கிறப்போ என்ன ஆகுது அப்படின்னா நூத்தி இருபத்தி மூணு பேர், நூத்தி நாற்பத்தி ஆறு பேர்ல நூத்தி இருபத்தி மூணு பேர் மூச்சு திணறி இறந்து போயிடுறாங்க. இருபத்தி மூணு பேர் மட்டும்தான் உயிரோட இருக்காங்க. இதுக்கு பேர் தான் இருட்டறை துயரச் சம்பவம் அப்படின்னு பார்க்கப்படுது. ரொம்ப ஒரு இந்த போருக்கான முக்கிய ஒரு க கருத்தா பார்க்கப்படக்கூடிய ஒரு முக்கியமான ஒரு விஷயம் எது அப்படின்னா அந்த இருட்டறை துயரச் சம்பவம் அப்படின்னு சொல்லிட்டு ஆயிரத்தி எழுநூத்தி ஐம்பத்தி ஆறுல இது யாரு நடத்தியிருக்காங்க அப்படின்னா சிராஜ் உத் தௌலா வந்து இந்த இதை வந்து இருட்டறை துயரச் சம்பவம் நடைபெறதுக்கு காரணமா இருக்காரு. இந்த வங்காளத்துல பிளாசி அப்படிங்கிற இடத்துல பக்சார் அப்படிங்கிற இடத்துல நடக்கக்கூடிய போர்கள் தான் இந்த பிளாசி போரும் பக்சார் போரும். இந்த சிராஜ் உத் தௌலா என்ன பண்றாரு அப்படின்னா, எப்படி இப்படி ஃபர்ஸ்ட் வந்து ஒரு விஷயம் ஆயிரத்தி எழுநூத்தி ஐம்பத்தி ஆறுல இருட்டறை துயர சம்பவமோ அதே மாதிரி கல்கத்தாவுல உள்ள நிறைய குடியேற்ற பகுதிகளுக்கு தாக்குதல் நடத்துறாரு. நான் யாரு அப்படிங்கறத அவர் காட்டணும் இல்லையா, அதனால தாக்குதல் நடத்துறாரு. அதே மாதிரி வங்காளத்துல இருக்கக்கூடிய வணிக மையமான காசிம் பஜார் அப்படிங்கிற ஒரு பகுதியை வந்து கைப்பற்றுறாரு. ஆயிரத்தி எழுநூத்தி ஐம்பத்தி ஆறு ஜூன் இருபதுல ஆங்கிலேயர்கள் ஆங்கிலேயரினுடைய வில்லியம் கோட்டையை கொண்டு இவர் வந்து கைப்பற்றுகிறார். ஆங்கிலேயரினுடைய வில்லியம் கோட்டையை கைப்பற்றுகிறாரு. அது யாரு திருப்பி வந்து வாங்குறாங்க அப்படின்னா ஆங்கிலேய படத்தளபதியான ராபர்ட் கிளைவ் அப்படிங்கிறவரு அவர்கிட்ட திரும்பவும் கல்கத்தாவை மீட்டு வந்து எடுக்கிறாரு. சோ சண்டை இங்க இருந்து ஸ்டார்ட் ஆகுது. நான் உன்னோட பகுதிகளை கைப்பற்றேன், நீ என்னோட பகுதிகளை கைப்பற்றுன்னு சொல்லிட்டு ரெண்டு பேருக்கும் இப்படி சண்டை நடந்துட்டு இருக்கும் போது என்ன ஆகுது அப்படின்னா அந்த இடத்துல இல்ல இந்த இடத்துல ஒரு ட்ரீட்டி வந்து போட்டுக்கலாம், ஒரு உடன்படிக்கை போட்டுக்கலாம். பாருங்க, எப்போதுமே போர் முடிஞ்சதுக்கு அப்புறம் தான் உடன்படிக்கை ஏற்படுத்துவாங்க. ஆனா இங்க முதன்முறையாக போர் ஸ்டார்ட் ஆகுறதுக்குள்ளேயே முன்னாடியே என்ன பண்ணிடுறாங்க, போர் வேணாம் அப்படிங்கிறதுக்காக ஒரு உடன்படிக்கை போட்டுக்கிறாங்க. அதுதான் அலிநகர் உடன்படிக்கை. ஆயிரத்தி எழுநூத்தி ஐம்பத்தி ஏழு பிப்ரவரி ஒன்பதுல போடப்படுறதுதான் என்னது, அலிநகர் உடன்படிக்கை அப்படின்னு சொல்றாங்க. இது யார் யாருக்கு இடையில போடப்படுது அப்படின்னா சிராஜ் உத் தௌலாவுக்கும் ராபர்ட் கிளைவுக்கும் இடையில வந்து போடப்படுறது. ஏன் அப்படின்னா இவங்க ரெண்டு பேரும் என்ன பண்றாங்க, சண்டை போட்டுக்கிறாங்க அப்படிங்கிறதுக்காக இந்த இடத்துல நீங்க ரெண்டு பேரும் சண்டை போட்டுக்காதீங்க அப்படிங்கிறதுக்காக போடப்படுறதா என்னது, அலிநகர் உடன்படிக்கை ஆயிரத்தி எழுநூத்தி ஐம்பத்தி ஏழு பிப்ரவரி ஒன்பது. ஆனா சண்டை போடாம இருந்தாங்களா அப்படின்னா கிடையாது. சண்டை இதுக்கப்புறம் தான் என்ன ஆகும் அப்படின்னா ஸ்டார்ட் ஆகும். இந்த இருட்டறை துயர சம்பவம் அப்படிங்கறத ராபர்ட் கிளைவ ரொம்ப பாதிச்சிருது. நம்மளுடைய ஆங்கிலேயர்களை இவ்வளவு பேரை வந்து இவர் என்ன பண்ணிருக்கிறாரு, இவர் வந்து இவர் மூலமா இறந்து போயிருக்காங்க இல்லையா, அப்ப அவரை பழி வாங்கணும் அப்படின்னு சொல்லிட்டு என்ன பண்றாங்க அப்படின்னா மார்ச் ஆயிரத்தி எழுநூத்தி ஐம்பத்தி ஏழுல பிரெஞ்சு குடியேற்றமான சந்திரநாகூர் அப்படிங்கிறத வந்து இவங்க என்ன பண்றாங்க, கைப்பற்றுறாங்க. சந்திரநாகூர் அப்படிங்கிறத கைப்பற்றிடுறாங்க. அதனாலேயே பிரெஞ்சுக்காரர்களும் சிராஜ் உத் தௌலாவும் கூட்டணி வச்சுக்கிறாங்க ஆங்கிலேயர்களை எதிர்க்கிறதுக்காக. சிராஜ் உத் தௌலாவோட, ஏன்னா பிரெஞ்சு குடியேற்ற பகுதியை கைப்பற்றுறாங்க ஆங்கிலேயர்கள், சந்திரநாகூர் அப்படிங்கிறத கைப்பற்றுறாங்க. அதே அதே மாதிரியே சிராஜ் உத் தௌலாவினுடைய படைத்தளபதியான மீர் ஜாபர் அப்படி சொல்லிட்டு ஒருத்தர் இருப்பாரு. சோ அந்த மீர் ஜாபர்கிட்ட என்ன பண்றாரு ராபர்ட் கிளைவ், இந்த மாதிரி சிராஜ் உத் தௌலாவை வந்து நான் வந்து இப்ப சண்டை போட போறேன், சோ நீ என்ன பண்ணணும் அப்படின்னா அவருக்கு வந்து படைகள் கேட்கும் போது கொடுக்காத, அந்த இடத்துல நீ வந்து என்ன பண்ணிரு, பின்வாங்கிக்கோ அப்படின்னு சொல்லிட்டு என்ன பண்றாரு இவரு மீர் ஜாபர்கிட்ட வந்து ராபர்ட் கிளைவ் சொல்றதுனால இப்ப இப்போ பிளாசி போருங்கிறது ஸ்டார்ட் ஆகுது. பிளாசி அப்படிங்கிறது இப்ப நம்ம பார்த்தோம், வங்காளத்துல பிளாசி அப்படிங்கிற ஒரு இடத்துலதான் அந்த பிளாசி போர் ஸ்டார்ட் ஆகுது ஆயிரத்தி எழுநூத்தி ஐம்பத்தி ஏழு ஜூன் இருபத்தி மூணுல. இந்த போரானது சிராஜ் உத் தௌலாவுக்கும் பிரெஞ்சுக்காரர்களுடைய கூட்டணிக்கும் அதுவும் அப்புறம் ஆங்கிலேய கிழக்கிந்திய கம்பெனிக்கும் இடையே நடைபெறக்கூடிய ஒரு போரா பார்க்கப்படுது. இதுல சிராஜ் உத் தௌலா தோற்கடிக்கப்படுறாரு. ராபர்ட் கிளைவ் தலைமையிலான ஆங்கிலேய கிழக்கிந்திய கம்பெனி படைகள் என்ன ஆகுது அப்படின்னா இந்த இடத்துல வந்து ஜெயிச்சிடுறாங்க. சிராஜ் உத் தௌலாவை வந்து தோற்கடிச்சிடுறாங்க. சொன்ன மாதிரியே என்ன ஆகும் அப்படின்னா மீர்ஜாபர் அவங்களுக்கு ஹெல்ப் பண்ண மாட்டார். சிராஜ் உத் தௌலாவுக்கு படைத்தளபதியான மீர்ஜாபர் வந்து ஹெல்ப் பண்ணாததுனாலதான் என்ன ஆகும் அப்படின்னா இந்த இடத்துல வெற்றி வந்து கிடைக்கும் அப்படின்னு சொல்லிட்டு சொல்லியிருப்பாங்க. இந்த வெற்றினால அவங்க கருவூலம் இருக்கு இல்லையா, அந்த கஜானா, அதை ஃபுல்லா செல்வத்தை வந்து எடுத்துக்கிட்டு ராணுவத்தை நல்லா பலப்படுத்தி வந்து என்ன பண்ணிக்கிறாங்க, வச்சுக்கிறாங்க. இந்த பிளாசி போர் அதுல வந்து ஆங்கிலேயருடைய முதல் வெற்றியா பார்க்கப்படுது. இந்த இடத்துல ஆங்கிலேயர்கள் வந்து என்ன பண்றாங்க, அவங்களுக்குள்ள இருக்கக்கூடிய ஒற்றுமையின்மையை வந்து பயன்படுத்திக்கிட்டு என்ன பண்றாங்க அப்படின்னா இந்த இடத்துல போர் வந்து ஸ்டார்ட் ஆகும். ஸோ அதான் பிளாசி போர். பிளாசி போரினுடைய உடன்படிக்கை தெரியணும். அலிநகர் உடன்படிக்கை ஆயிரத்தி எழுநூத்தி ஐம்பத்தி ஏழு பிப்ரவரி ஒன்பது எப்ப நடக்குதுன்னு தெரியணும். ஆயிரத்தி எழுநூத்தி ஐம்பத்தி ஏழு ஜூன் இருபத்தி மூணு யார் யாருக்கு இடையில நடக்குதுன்னு தெரியணும். சிராஜ் உத் தௌலா பிரெஞ்சு கூட்டணிக்கும் ஆங்கிலேய கிழக்கிந்திய கம்பெனிக்கும் தான் என்ன ஆகுது அப்படின்னா இந்த பிளாசி போர் அப்படிங்கிறது நடக்குது. அடுத்தது பார்க்கப்படுறது அப்படின்னா பக்சார் போர். பக்சார் போர் ஆயிரத்தி எழுநூத்தி அறுபத்தி நாலு அக்டோபர் இருபத்தி ரெண்டு. ஆயிரத்தி எழுநூத்தி அறுபத்தி நாலு அக்டோபர் இருபத்தி ரெண்டு. இந்த ஆயிரத்தி எழுநூத்தி ஐம்பத்தி ஏழுல ஆங்கிலேயர்கள் ஜெயிச்சிருந்தாங்க இல்லையா பிளாசி போர்ல. அவங்க என்ன பண்றாங்க அப்படின்னா வங்காளம், பீகார், ஒடிசா இந்த பகுதிகள்ல எல்லாம் தடையில்லா வணிக உரிமையை பெற்றிருக்காங்க. தடையே பண்ண முடியாது. அவங்க நினைக்கிறது என்னது, முன்னாடி எல்லாம் நீங்க இந்த பகுதியில வந்து வாணிபம் பண்ணிக்கலாம், இந்த பகுதியில வாணிபம் பண்ணிக்கலாம்னு சொல்லிட்டு என்ன பண்ணுவாங்க அப்படின்னா அங்க இருக்கக்கூடிய நவாப்கள் வந்து குறிப்பிடுவாங்க. ஆனா இப்ப வங்காளம், பீகார், ஒரிசா இந்த மூணு பகுதியிலையுமே ஆங்கிலேயர்கள் என்ன பண்ணிக்கலாம், தடையில்லா வாணிபம் பண்ணிக்கலாம். அது மூலமாவும் பிளஸ் வந்து வங்காளத்தினுடைய இந்த இருபத்தி நாலு பர்கானா அப்படிங்கிற ஒரு பகுதியையும் ஆங்கிலேயர்கள் இந்த பிளாசி போர் மூலமா வாங்கிட்டாங்க. இந்த பிளாசி போர்ல என்ன சொல்லியிருக்காங்க, மீர் ஜாபரை வந்து என்ன பண்ணியிருக்காங்க, நீ ஹெல்ப் பண்ணாத அப்படின்னு சொல்லியிருக்காங்க இல்லையா. அது மூலமா அவர் ஹெல்ப் பண்ணாததுனால சிராஜ் உத் தௌலா தோத்து போயிடுறாரு. சோ அது மூலமா வங்காள நவாப்பா அடுத்து அரியணை ஏறுறவர் யாரு அப்படின்னா மீர் ஜாபரை கொண்டு போய் உட்கார வைக்கிறாங்க அந்த இடத்துல. ஆங்கிலேயர்கள் சில தடையில்லா வணிகம் பெறலாம், ஆனா ஒரு சில விஷயங்கள் வந்து கேட்காம கேட்காம பண்றாங்க அப்படிங்கறதுனால மீர் ஜாபருக்கு இந்த இடத்துல கோவம் வருது. சோ என்ன பண்றாங்க அப்படின்னா இந்த இடத்துல ஆங்கிலேயர்கள் வந்து பேச்சை கேட்க மாட்டேங்கிறாங்க அப்படிங்கறனால இவர் கோவப்படும் போது உன்னை உட்கார வச்சதே யாரு, நாங்க தானே உன்னை உட்கார வச்சோம் இந்த இடத்துல வங்காள நவாப்பா உன்னை அரியணை ஏறி அந்த சீட்ல உட்கார வச்சதே நாங்க தான், அப்ப நாங்க என்ன வேணாலும் பண்ணுவோம், நீ என்ன பண்ணக்கூடாதுங்களா, கேட்க கூடாது, அப்ப கேக்குற அப்படின்னா அது தப்பு. ஸோ கட்டாயப்படுத்தி அவரை பதவியில இருந்து நீக்கிட்டு அவருடைய மருமகன் மருமகனான மீர் காசிம் அப்படிங்கிறவரை வங்காள நவாபா ஆங்கிலேயர்கள் ஒப்படைக்கிறாங்க. மீர் காசிம் பதவி ஏற்றதுக்கு அப்புறம் எந்தெந்த பகுதிகளை ஆங்கிலேயர்களுக்கு கொடுக்குறாரு அப்படின்னா புர்த்வான், மிட்னாப்பூர், சிட்டகாங். புர்த்வான், மிட்னாப்பூர், சிட்டகாங் இந்த பகுதிகளை வந்து கொடுக்குறாரு. அது மாதிரி தலைநகரை மாத்துறாரு. தலைநகரை முர்ஷிதாபாத்ல இருந்து மாங்கீருக்கு வந்து மாத்துறாரு. முர்ஷிதாபாத்ல இருந்து மாங்கீருக்கு மாத்துறாரு. இவருக்கும் திரும்பி ஆங்கிலேயர்களுக்கும் சண்டை வருது. மீர்காசிமா உட்கார் மீர்ஜாபரை உட்கார வச்சதான் ஆங்கிலேயர்கள் தான். மீர்ஜாபருக்கும் ஆங்கிலேயர்களுக்கும் இந்த இடத்துல பிரச்சனை வருது. அவர் வம்படியா இறக்கி விட்டுட்டு அவருடைய மருமகனான மீர்காசிமா உட்கார வைக்கிறாங்க. அப்ப திரும்பவும் மீர்காசிமுக்கும் ஆங்கிலேயர்களுக்கும் எப்படி சண்டை வருது அப்படின்னா, இந்த தஸ்தக் அப்படிங்கிற ஒரு சுங்க வரி விலக்கு ஆணையை வந்து ஆங்கிலேயர்கள் தவறா பயன்படுத்துறாங்க அப்படிங்கறதுனாலயும் மீர்காசிமுக்கு கோவம் வருது. அதனால என்ன பண்றாரு அப்படின்னா கலகத்துல ஈடுபடுறாரு. இப்ப ஆங்கிலேயருக்கும் அவருக்கும் என்னாக்கும் இந்த இடத்துல சண்டை ஸ்டார்ட் ஆகும் போது ஒரு ஹெல்ப் கேட்டு யார்கிட்ட போறாரு அப்படின்னா அயோத்திக்கு தப்பி போறாரு. அயோத்திக்கு தப்பி போய் அங்க இருக்கக்கூடிய அயோத்தி நவாபான சுஜாவுத் தௌலாட்டையும் முகலாய மன்னரான இரண்டாம் ஷா ஆலம் அப்படிங்கிறவங்ககிட்டயும் என்ன பண்றாரு அப்படின்னா உதவி கேட்க போறாரு. பாருங்க, அவங்க வந்து இந்த மாதிரி என்ன பண்றாங்க, சொன்ன பேச்சு கேட்க மாட்டேங்கிறாங்க. ஸோ நம்ம என்ன பண்ணலாம், அவங்க போர் பண்ணணும் அப்படின்ற மாதிரி நம்ம அப்ப ஜெயிச்சாதான் நம்ம என்ன பண்ண முடியும், நம்ம சொல்றதை அவங்க கேட்பாங்க அப்படிங்கறதுனால இவங்க ரெண்டு பேர்த்துக்கிட்ட உதவி கேட்டு போறாரு. இந்த இந்த இடத்துலதான் பக்சார் அப்படிங்கிற ஒரு பிளேஸ்ல நம்மளுக்கு போர் வந்து தொடங்குது. பீகார் பகுதியில பாட்னாவுக்கு மேற்கே நூத்தி முப்பது கிலோமீட்டர் தொலைவுல இருக்கக்கூடியதுதான் கங்கை நதிக்கரையில இருக்கக்கூடியதுதான் என்னது அப்படின்னா பக்சார் அப்படின்னு சொல்றாங்க. அந்த பக்சார் ஆயிரத்தி எழுநூத்தி அறுபத்தி நாலு அக்டோபர் இருபத்தி ரெண்டுல பக்சார் போர் ஸ்டார்ட் ஆகுது. யார் யாருக்கு? சுஜாவுத் தௌலா, இரண்டா ஷா ஆலம், மீர் காசிம். ஏன்னா அவங்க மூணு பேர் சேர்ந்துக்கிறாங்க. முக்கூ முக்கூட்டமைப்பு சொல்லுவாங்களே, அவங்க மூணு கூட்டணி சேர்ந்து என்ன பண்றாங்க அப்படின்னா ஆங்கிலேயர்களை இப்ப எதிர்க்கணும். சுஜாவுத் தௌலா, இரண்டா ஷா ஆலம், மீர் காசிம் இவங்க எல்லாம் சேர்ந்துக்கிறாங்க. இங்கிட்ட ஆங்கிலேய படை தளபதியா யார் இருக்காரு அப்படின்னா ஹெக்டர் மன்ரோ. ஹெக்டர் மன்ரோ போர் செய்யறாங்க. இப்ப ரெண்டு பேரும் போர் செய்யும் போது இந்த இடத்துல யாரு ஜெயிக்கிறது? அங்க ஆங்கிலேயர்கள் ஜெயிச்சுட்டாங்க. இங்கேயும் யாரு ஜெயிப்பாங்க? ஆங்கிலேயர்கள் தான் ஜெயிப்பாங்க. ஆங்கிலேய கிழக்கிந்திய கம்பெனியினுடைய தீர்க்கமான ஒரு வெற்றியாக பக்சார் போர் மாறிடுச்சு. திரும்பவும் நீ உன்னை மீர்ஜாபர் சரியில்லைன்னு தான் உன்னைய உட்கார வச்சோம், இப்ப நீயும் சரியில்லாம போயிட்ட, அதுக்கு மீர்ஜாபர் எவ்வளவோ பரவாயில்ல போல அப்படின்னு சொல்லிட்டு என்ன பண்ணிட்டாங்க, திரும்பவும் மீர்ஜாபரையே வங்காளத்துல அமர்த்துறாங்க.
எங்கேயோ இருந்து ஐரோப்பிய நாடுகளிலிருந்து வணிகம் செய்ய வந்த ஒருத்தவங்க நம்ம நாட்டு மன்னர்களை இங்க இருக்கக்கூடிய வங்காளம், கர்நாடகா, அங்க இருக்கக்கூடிய மைசூர் மன்னர்களை தீர்மானிக்கக்கூடிய ஒரு பொறுப்பு வகிக்கிற அளவுக்கு என்ன ஆகுது அப்படின்னா இந்த இடத்துல அவங்களுக்கு அதிகாரம் அதிகமா பார்க்கப்படுது ஆங்கிலேயர்களுக்கு. மீர் ஜாபரை திரும்பி அரியணை வந்து ஏத்திடுறாங்க. இப்ப மீர் ஜாபர் ஒரு ஒரு ஸ்டேஜுக்கு மேல இறந்து போயிடுறாரு இல்லையா? அப்ப அவருடைய மகனான நிஜாமுத்தௌலா அவர் வந்து வங்காள நவாப்பா ஆகுறாரு. நிஜாமுத்தௌலா, இந்த நிஜாமுத்தௌலா கூட போடப்பட்ட உடன்படிக்கை தான் என்னது அப்படின்னா அலகாபாத் உடன்படிக்கை. ஆயிரத்தி எழுநூத்தி அறுபத்தி அஞ்சு பிப்ரவரி இருபது. அங்க எப்படி ஆயிரத்தி எழுநூத்தி ஐம்பத்தி ஏழு பிப்ரவரி ஒன்பதுல நம்மளுக்கு பிளாசிப் போருக்கான ஒரு உடன்படிக்கையான அலிநகர் உடன்படிக்கை போட்டாங்களோ அதே மாதிரி பக்சார் போர் ஆயிரத்தி எழுநூத்தி அறுபத்தி அஞ்சு பிப்ரவரி இருபதுல அலகாபாத் உடன்படிக்கை நிஜாமுத் தௌலாவுக்கும் இந்த நிஜாமுத் தௌலாவுக்கும் ஆங்கிலேயர்களுக்கும் இடையே போடப்படுது. அந்த ஆங்கிலேயர்கள் யாரு அப்படின்னா அந்த ராபர்ட் கிளைவ் தான் அந்த இடத்துல இருப்பாரு. ஸோ அவங்களுக்கு இடையில போடப்படுறதா என்னது அலகாபாத் உடன்படிக்கை. இதுல வங்காளத்தினுடைய நவாப்கள்லாம் என்ன பண்ணணும் அப்படின்னா அவங்களுடைய இராணுவத்தினுடைய பெரும்பகுதியை கலைச்சிடணும் அப்படின்னு சொல்லிட்டாங்க. இந்த ட்ரீட்டி மூலமா என்ன பண்ணியிருக்காங்க இதை சொல்லியிருக்காங்க. அதே மாதிரி கம்பெனியால ஒரு துணை சுபேதார் அப்படின்னு சொல்லிட்டு ஒருத்தவங்க வந்து என்ன பண்ணுவோம், நாங்க நியமனம் பண்ணுவோம் அப்படின்னு சொல்லிட்டு அவங்க மூலமா தான் இனிமே வங்காளம் நிர்வகிக்கப்படும் அப்படின்னு சொல்லியும் குறிப்பிட்டிருக்காங்க. அதே மாதிரி அயோத்தி நவாப்பான சுஜாவுத் தௌலாவுடனும் முகலாய பேரரசரான இரண்டாம் ஷா ஆலத்துடனும் என்ன பண்றாரு அப்படின்னா ராபர்ட் கிளைவ் தனித்தனியா ஒப்பந்தம் போட்டுக்கிறாரு. ராபர்ட் கிளைவ் அது மூலமா வங்காளத்துல இரட்டையாட்சி முறையை என்ன பண்றாரு அப்படின்னா கொண்டு வராருன்னு சொல்லிடுவாங்க. பிளாசி போர்லயும் சரி பக்சார் போர்லயும் சரி நம்மளுக்கு யார் இருக்காங்க அப்படின்னா ராபர்ட் கிளைவ் தான் என்ன பண்றாங்க இருக்கிறாங்க. ஸோ அந்த இயர்ஸ் பிளாசி போர் ஆயிரத்தி எழுநூத்தி ஐம்பத்தி ஏழு ஜூன் இருபத்தி மூணு, பக்சார் போர் ஆயிரத்தி எழுநூத்தி அறுபத்தி நாலு அக்டோபர் இருபத்தி ரெண்டு. பிளாசி போர் பக்சார் போர் பார்த்திருக்கோம். நெக்ஸ்ட் அடுத்த ஒரு வீடியோல பார்க்கலாம். Thank you.